நாம் பார்க்க போகிறது pallipadai. அது என்ன pallipadai? அதாவது சோழர்கள் தங்களுடைய ஆட்சி காலத்தில் பள்ளிப்படைகளை ஏற்படுத்தினார்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஒரு வீரன் இறந்தான் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு நடுகல் எழுப்புவது மரபு. ஒரு வீரனோ அல்லது புலவரோ ஒரு அமைச்சரோ யார் இறந்தாலும் அந்த இடத்துல ஒரு நடுகல்லை வைப்பாங்க, ஒரு கல்லை நடுவாங்க. அதில் அந்த வீரனுடைய பெயர் பொறிக்கப்படும், அவனுடைய சாதனை என்னங்கிறது சொல்லப்படும், அவனுடைய உருவம் வந்து அங்கே வந்து வடிக்கப்படும். இதுதான் நடுகல். இந்த நடுகல் தான் பிற்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிறுதெய்வ வழிபாடாகி அப்புறம் பெருந்தெய்வமாக வருது அப்படின்னு ஆராய்ச்சிலாம் சொல்கிறாங்க. பள்ளிப்படைனா என்னன்னா, ஒரு நாட்டினுடைய மன்னர் இறந்தால் அல்லது ராணி இறந்தால் அவர்கள் இறந்ததை சமாதின்னு சொல்றது இல்லை, அதைத்தான் pallipadai அப்படின்னு சொல்கிறாங்க. சைவத்தில் அதை பள்ளிப்படைன்னு சொல்லுவாங்க. அப்படி மன்னர்கள் இறந்த இடங்கள்ல கோயில்களை கட்டி அதில் சிவலிங்கத்தை வைத்து அந்த மன்னரை அந்த இடத்துல வந்து புதைச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட இடத்த தான் pallipadai அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பட்டீஸ்வரத்தில் கூட பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழனுடைய மனைவி அவங்களுடைய pallipadai அந்த இடத்துல இருக்குது. அதாவது குந்தவை நாச்சியார் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுமாதிரி செம்பியன் மாதேவி, அதுமாதிரி திரிலோக மாதேவி அப்படின்லாம் அந்த காலத்தில் பல ராணிகளுக்கு பல இளவரசிகளுக்கெல்லாம் பேர்களை நீங்கள் பார்த்துருக்கலாம். அதுமாதிரி செம்பியன் மாதேவி அப்படிங்கிற மாதிரி அங்கே உள்ள பல அரசிகளுடைய உடலை வந்து பார்த்திங்கன்னா மண்ணுக்குள்ளே தான் புதைச்சிருக்காங்க. அதற்கு மேலே கோயில் எழுப்பி சிவலிங்கத்தை வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த pallipadai அப்படின்னாலே தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தோணக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ராஜராஜ சோழனோட pallipadai எங்கே இருக்குது, ராஜராஜ சோழனுடைய மரணம் எப்படி நிகழ்ந்தது, அந்த pallipadai வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய போராகவே இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. ஒரு சிலர் சொல்கிறாங்க அது வந்து பழையாறை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்குது அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. இன்னொருத்தர் என்ன சொல்கிறாங்க, இல்லை அது அந்த இடத்துல இல்லைங்க, வேற ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னு இவங்க வேற ஒரு இடத்த சொல்கிறாங்க. அப்படி இரண்டு வேறுபட்ட கருத்துக்கள் வந்து இன்னைக்கு வந்து நிலவிட்டு இருக்கு இந்த பள்ளிப்படையில். அப்போது மதுரை உயர்நீதிமன்றமே வந்து அது எந்த இடம்னு நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவே அவங்க வந்து போட்டுட்டாங்க. அப்போது மற்ற ராஜராஜ சோழனோட வந்து வாழ்ந்தவர்கள், அவரோட மனைவியாக இருக்கட்டும், உடன் பிறந்த சகோதரியாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் எந்த இடத்துல அவங்களுக்கு pallipadai இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அதை வைத்துக்கொண்டு அந்த ஊருக்கு பக்கத்தில் ஏதாவது இடத்துல ஒரு pallipadai இருந்தால் அது நிச்சயமாக ராஜராஜ சோழனுடைய பள்ளிப்படையாக இருக்கும் அப்படின்னு அவங்க ஒரு யூகத்துக்கு வராங்க. ஆனால் ஒரு நிலையான ஒரு கல்வெட்டோ ஒரு தகவலோ நமக்கு இது வரைக்கும் கிடைக்கல. தஞ்சாவூர் கோயிலே ராஜராஜ சோழன் கட்டினாருங்கிறதே சில ஆண்டுகளுக்கு முன்பு நமக்கு கிடைத்த கல்வெட்டில் வெளிநாட்டிலேருந்து ஒரு அறிஞர் வந்து சொன்னதுக்கப்புறம் தான் நமக்கே அது தெரியும்.
அதே மாதிரி அவர் எந்த இடத்துல அவர் இறந்தார், எப்படி இறந்தாருங்கிற தகவலும் நமக்கு தெரியாது. அது இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு அல்லது பல ஆண்டுகளுக்கு பிறகு எங்கேயாவது ஒரு இடத்துல நமக்கு ஒரு கல்வெட்டு கிடைத்து இறையருளால் நம்ம அதை தெரிந்து கொள்ளணும்னு இருந்தால் தான் அது நமக்கு வந்து தெரியும். ஆனால் அந்த ஊர் மக்கள் என்ன பண்ணுறாங்க, சாய்ந்து இருக்கக்கூடிய அந்த சிவலிங்கத்தை அவங்க தோண்டி பார்க்குறாங்க. 5-6 அடி வரைக்கும் தோன்றுறாங்க. அதற்கு பிறகும் அது உள்ளே போயிட்டே இருக்கு. அதன் பிறகு நாம் இதை வந்து எடுக்க வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி அதை லேசாக நிமித்த நிலையில வைத்து இங்கே தான் அவருடைய pallipadai இருக்குது அப்படின்னு அந்த ஊர் மக்கள் வந்து நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். காரணம், அந்த ஊருக்கு இருக்கக்கூடிய பெயர் காரணம், அந்த பெயரோடு தொடர்புடைய சில செய்திகளை பார்க்கும் பொழுது இங்கே அவர் இருந்திருக்கலாம், அவருக்கான சமாதி இந்த இடத்துல இருக்கலாம் அப்படின்னு ராஜராஜ சோழனுடைய சமாதி என்று நாம் வந்து சீர்தூக்கி பார்க்கக்கூடிய ஒன்று. அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையான முறையில் இது இருக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் நம்முடைய கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்த பாரத பிரதமர் அவர்கள் கூட ராஜேந்திர சோழனுக்கும் ராஜராஜ சோழனுக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு விக்கிரகம் வந்து நிறுவப்படும் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருந்தார். மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.